Hello friends, good morning. இன்றைக்கி இந்த கருணக்கிழங்கை வச்சு தான் ஒரு வறுவல் செய்ய போகிறேன். இந்த கருணக்கிழங்கு வந்து காரா கருணம்பாங்க, சட்டி கருணம்பாங்க. இந்த கருணக்கிழங்கு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வச்சு ஒரு வறுவல் தான் செய்ய போகிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை கட் பண்ணி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கருணக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவு திக்னஸாக தான் நம்ம இதை கட் பண்ணணும். இந்த கருணக்கிழங்கு வந்து கொஞ்சம் அரிப்புத்தன்மையுடையது. இதை வாங்கி மாத கணக்கில் நம்ம போட்டு வச்சுருந்து பழசானோடனே செய்யலாம். அப்படி செஞ்சால் அரிப்புத்தன்மை இருக்காது. இப்போ கலரே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதில் கொஞ்சம் அரிப்புத்தன்மை இருக்கும். அதனால் என்ன செய்யலாம், இதை வேக வைக்கும்போது ஒரு இந்த அளவு புளி சேர்த்து அந்த தண்ணியில் வேக வச்சுட்டு நம்ம வடிகட்டி எடுக்கும்போது புளியை தவிர்த்துட்டு நம்ம கிழங்கை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, புளியை இலையை போட்டு அதில் வேக வைப்பாங்களாம். அப்போ வந்து அந்த அரிப்பு தன்மை போயிடுமா. இல்லைன்னா நம்ம அரியும் போதும் இல்லை சாப்பிடும் போதும் நாக்கெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த புளி சேர்த்து இது வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கிழங்கு கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. வாங்கி ஒரு பத்து நாள் ஆகுது, ஆனாலுமே புதுசாக தான் இருக்குது. இந்த கலர் பார்த்தாலே நமக்கு தெரியும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ண வருதோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்னஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்து தான் அதுக்கப்புறம் இதை வறுக்க போகிறோம். கொஞ்சம் திக்னஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவில் இப்போ இதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வாணலில் தண்ணி போட்டிருக்கேன். இந்த தண்ணியில் இந்த புளியை சேர்த்துடலாம். நம்ம தண்ணி கொதித்தோடனே இந்த கிழங்கை சேர்த்து கொஞ்சம் ஒரு முக்கால் பதம் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். எல்லா கிழங்கையும் இதில் வந்து சேர்த்துட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்ம அப்புறமா கிழங்கை பிரித்து தனியாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருணக்கிழங்கு வெந்துருச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம் வடிகட்டி. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம்.
இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் எடுத்துடலாம். நம்ம எல்லா கிழங்கையும் புளி தண்ணியிலேருந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம சேர்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட்டு போட்டால் போதும். அடுத்தது ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூனு கார மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூனு சோம்புத்தூள் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச கிழங்க இந்த சூட்டோடையே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேணாம், இந்த சூடே போதும். இந்த தண்ணியே போ ஈரப்பதமே போதும். இதில் இது நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. நம்ம ஃபிஷ் ஃப்ரைக்கெலாம் எப்படி மசாலா மிக்ஸ் பண்ணி வைப்போமோ அந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. இதுக்கப்புறம் இதை தவாவிலையோ இல்லை வானல்லையோ நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நாலு நாளாக தான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். வானலில் போட்டாலும் அப்படி தான், தவாவில் போட்டாலும் அப்படி தான். நாலு நாளாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து உள்ளே வந்து சாஃப்டாகவும் மேலே வந்து கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சு தவாவை போட்டிருக்கேன். தவாவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம அதில் கருணைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். எல்லா இடமும் எண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனோடனே திருப்பி விட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஊர் கிழங்கு, அதான் வந்து பிங்க் கலரில் அப்படி இருந்தது. இதுவே வந்து ஆந்திரா கிழங்குன்னு ஒரு கருணைக்கிழங்கு இருக்குது. அது வந்து கொஞ்சம் கூட அரிப்பு இருக்காது. நம்ம வாங்கின அன்றைக்கே சமைக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம் இதை.
ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருக்கோம். அந்த மறுபக்கமும் ப்ரௌன் கலர் ஆனோடனே எடுத்துடலாம். மேலே ஸ்க்ரி கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக அந்த சோம்பு வாசனையோட நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கருணைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.